ஒரு பீஸ் எடுத்து கொஞ்சோண்டு கதம்ப சட்னியில் முக்கி அப்படி சாப்பிட்டீங்கன்னா செமையாக இருக்கும். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சட்னி பார்க்கலாம். என்ன அப்படின்னா இந்த வெஜிடபிள்ஸ் வச்சு ஒரு சட்னி பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடமிளகா, இந்த சிகப்பு குடமிளகா, பெல் பெப்பர் அப்படிம்பாங்க இல்லையா, இந்த சிகப்பு மஞ்சள் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். இது வந்து நார்மல் நமக்கு எப்போது யூஸ் பண்ணுற குடமிளகா. இது கொஞ்சம் வெங்காயம், இதில் வந்து கொஞ்சமாக புளி வச்சுருக்கேன், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கேரட்டு துருவி வச்சுட்டேன். இதில் வந்து கொஞ்சம் தக்காளி, ஆஸ் யூஷுவல் தக்காளி எல்லாத்தையும் போடுவோம் இல்லையா, அந்த வெஜிடபிள் சட்னிக்கு தக்காளியும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இது எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைக்கலாம். இப்போ இந்த புளி வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது ஏன் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் நீங்கள் வச்சு கூட நீங்கள் இந்த சட்னியை சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. ஏன்னா இதில் நம்ம தேங்காய் போடலை, அதனால் புளி போட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெஜிடபிள் சட்னிக்கு வந்து நம்ம இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி மட்டும் நான் கடைசியில் போட்டுக்கிறேன், பாக்கி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் மிளகாய் போட்டு வதக்கலாம். இப்போ இந்த காய்கறி வதக்கிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு நாலு காஷ்மீரி ரெட் சில்லி போடுறது. இது போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ இந்த மிளகாய் சூடு ஏறி எடுத்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி மட்டும் எடுத்து வச்சுட்டேன், கடைசியில் போடலாம். இது கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சுட்டு பாருங்க. நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாயும் போடுறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச தக்காளியையும் இப்போ நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா பாதி வதங்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போடலாம். தக்காளி போட்டுட்டீங்க அப்படின்னா பாக்கி காய் வந்து வதங்குறத வந்து அதுக்கு எடுக்கும். அதனால் தக்காளி வந்து கடைசியில் போடுறது. அதனால தான் இது ஒரு டிப்பாக நினச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது முக்கால்வாசி வெந்துடுத்து. இப்போ நம்ம கொஞ்சம் உப்பையும் போட்டோம் அப்படின்னா இதில் நல்லா வந்து இந்த காய்கறிகள்ல உப்பு நல்லா வந்து சேர்ந்துக்கும். அவ்வளோதான். இப்போ காய்கறி நல்லா வதங்கிடுத்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சி சட்னி. இப்போ இதை ஆறி எடுத்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ இந்த பச்சை கொத்தமல்லி கொஞ்சம் நம்ம வந்து கடைசியில் வச்சோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இதை வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து லாஸ்ட் இப்படி போட்டு நம்ம அரைச்சாலும் இப்போ இதை அரைச்சாச்சு. காய்கறியெல்லாம் போட்டு ஒரு மாதிரி நல்லா கலராக இருக்கும் பாருங்க. இப்போ காய்கறி வதக்கின அதே கடாய் தான் நான் போட்டிருக்கேன். அதுலேயே நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு.
இந்த கருவேப்பிலையை கொஞ்சம் பிச்சு போட்டிருக்கேன். அரைச்சதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி எடுத்தால் போதும். இல்லை கொஞ்சமாக தண்ணி விட்டு, எப்போதுமே இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி போடணும், எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது இப்போ ரெண்டு நிமிஷம் வதங்கினது போகிறோம். ஏன்னா நம்ம வதக்கி தான் நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ இந்த வெஜிடபிள் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் அப்படி லைட்டாக கோர்ஸாக அரைங்க, ரொம்ப விழுமூனா நைஸாக அரைக்காதீங்க, சும்மா லைட்டாக அப்படி கோர்ஸாக இருக்கிற மாதிரி அரைங்க. அப்போ தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி போட்டிருக்கேன், கேரட் போட்டிருக்கேன், பெல் பெப்பர், அதாவது ரெட் கலரில் இருக்கும் இல்லையா, அது வந்து பெல் பெப்பர்னு சொல்லுவோம் அது. அதுக்கப்புறம் வந்து பச்சை கலரில் உள்ள நார்மல் குடமிளகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் லாஸ்ட்டில் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப அருமையான ஒரு வெஜிடபிள் kadhamba chutney. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் தான், இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கும் தொட்டுக்கலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் இது ரொம்பவே டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ இந்த வெஜிடபிள் சட்னிக்கு இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டியாக ஊத்தப்பம் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா செமையாக இருக்கும். அவ்வளோதான், செம. இந்த மாதிரி ஊத்தப்பம், தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டதுனால பசங்களுக்கும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஸோ வெஜிடபிள்ஸும் அப்படியே உள்ளே போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ இந்த kadhamba chutney வந்து நான் வந்து தாளிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கினேன் கடாயில் போட்டு. நீங்கள் வந்து அன்னைக்கே சாப்பிட்லாம், அப்போவே சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி கம்மியாக அரைச்சிங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணலான்னா வெறும் தாளித்து அது மேலே கொட்டினீங்கனாலே போதும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளித்து கொட்டினா போகிறோம், அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டு நாள் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா ரெண்டு அல்லது மூணு நாள் சாப்பிட்லாம். ஏன்னா இல்லை தேங்காயெல்லாம் கிடையாது, நம்ம வந்து எல்லா காய்கறியும் வதக்கிட்டு அரைச்சி மறுபடியும் ஒரு தடவை நம்ம வதக்கியிருக்கோம். அதனால் வந்து இதை வந்து அப்படியே நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணேன், ரெண்டு மூணு நாள் வச்சுக்கிற மாதிரி நான் வந்து வதக்கி பண்ணியிருக்கேன். ஒரு பீஸ் எடுத்து கொஞ்சோண்டு கதம்ப சட்னியில் முக்கி அப்படி சாப்பிட்டீங்கன்னா செமையாக இருக்கும். இந்த கேமரா வழியாக நீங்களும் சாப்பிடுங்கோ. இப்போ பார்த்த இந்த kadhamba chutney, காய்கறி kadhamba chutney உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.